இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் ஒரு கிச்சன் அட்டாச்சு பாத்ரூமோட வந்துடும் பைக் பார்க்கிங் இருக்குது வீடு நீட்டான வீடு தான் வீடு வந்து முதல் மாடி வீடு கரண்ட்டு தண்ணி எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள் ஓனர் நம்பர் தரப்படும் நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம் எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க உங்களுக்கு ஓனர் நம்பர் அனுப்பிச்சி விட்ருவோம் மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க இந்த வீடோட ஒத்தி அமௌண்ட் வந்து மூணு லட்சம் வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை கீழ்முத்துப்பட்டியில் இருக்குது வீடு நீட்டான வீடு ஒத்தி அமௌண்ட்டு மூணு லட்சம் மட்டும்தான் ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள் வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல் வீடு வந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் உள்ளே இருக்கும்